எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோவில் ஒரு முக்கியமான மற்றும் மகிழ்ச்சிகரமான ஒரு தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளுகின்றோம். அதாவது இலங்கையில் ஓய்வூதிய நலன் பெறுவோர் பெரிய அளவில் எதிர்பார்த்திருந்த சுற்றறிக்கை ஒன்று இன்றைய தினத்தில் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது நீண்ட காலமாக, அதாவது மே மாதம் பதினான்கு அல்லது பதினைந்தாம் தேதி அளவில் வெளியிடப்படும் என கூறப்பட்டிருந்த சுற்ற இந்த சுற்றறிக்கையானது இன்றைய தினம் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது நான் ஏற்கனவே பல வீடியோக்களில் உங்களுக்கு கூறிய அடிப்படையில் பல கட்டங்களாக இந்த ஓய்வூதிய சுற்றறிக்கைகள் வெளிவரும் என கூறியிருந்தேன். அதன் அடிப்படையில் இதனுடைய அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையில் ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கு எவ்வாறான நலன்களை வழங்க வேண்டும், எவ்வாறு அந்த ஓய்வூதிய கணிப்புகள் மேற்கொள்ள வேண்டும் என்பதை வழிகாட்டுகின்ற சுற்றறிக்கையின் ஒரு பகுதி இன்றைய தினத்தில் வெளியாகி இருக்கிறது. இது முப்பத்தி ஆறு பக்கங்களை கொண்டதாக இந்த சுற்றறிக்கை இன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது விஸ்ராம வெட்டு சக்கரலேக எக்கதிதாஸ் விசிப்பாக என்று அது அதாவது பெயரிடப்பட்டிருக்கிறது. முதலாம் இலக்கம் அதாவது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற அடிப்படையில் இது வெளியாகி இருக்கிறது. எனவே நாங்கள் மிக வெகு விரைவில் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஆங்கில மொழி மற்றும் சிங்கள மொழி மூலமாக தற்போது இந்த சுற்றறிக்கை வெளியாகி இருக்கிறது. தமிழ் மொழி மூலமாக இன்னும் இந்த சுற்றறிக்கை வெளியிடப்படவில்லை. வெகு விரைவில் நாங்கள் எதிர்பார்க்கலாம். அநேகமாக திங்கட்கிழமை அளவில் இதனுடைய தமிழ் பிரதியினை நீங்கள் மென்பொருளாக மென்பிரதிகளாக இணையதளங்களில் பார்வையிடக்கூடியதாக இருக்கும். இதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த சுற்றறிக்கையானது දෙදාස් විසිපහ අයවැය යෝජනා අනුව වැටුප් සංශෝධනයට අදාළව විශ්‍රාම වැටුප් ගැලපීම என்று சொல்லி இதுக்கு தலைப்பிட்டிருக்கிறார்கள். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் வரவு செலவு திட்ட யோசனைகளுக்கு அமைவாக அமைவான சம்பள மறுசீரமைப்பு அடிப்படையில் ஓய்வூதிய ஓய்வூதிய கொடுப்பனவுகளை மாற்றியமைத்தல் என்றவாறு இந்த சுற்றறிக்கைக்கு தலைப்பிட்டிருக்கிறார்கள். அதாவது முப்பத்தி ஆறு பக்கங்களை கொண்ட இந்த சுற்று முப்பத்தி நான்கு பக்கங்களை கொண்ட இந்த சுற்றறிக்கையானது உங்களுக்கு இதனை கட்டங்கட்டமாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதாவது முக்கியமான பல தகவல்களை இது உள்ளடக்கி இருக்கிறது. இதனுடைய விரிவாக்கம், அதாவது இதில் இருக்கின்ற முக்கியமான அம்சங்களை நாங்கள் பல வீடியோ தகவல்களாக உங்களுக்கு கட்டங்கட்டமாக வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். குறிப்பாக இந்த சுற்றறிக்கையினுடைய உள்ளடக்கமானது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் திகதியிலிருந்து ஓய்வு பெற்றுக்கொள்ளுகின்ற அரச ஊழியர்களுக்கு எவ்வாறு ஓய்வூதியம் கணிக்கப்படும் என்பது சம்பந்தமாகவே இதில் உள்ளடக்கம் காணப்படுகிறது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி ஒன்று முதல் ஓய்வு பெறுகின்றவர்களுக்கு எவ்வாறு ஓய்வூதிய தொகைகள் கணிக்கப்படும் என்ப என்ற விடயமே இதில் முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது. அதற்கு முன்பு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பன்னெண்டு முப்பத்தி ஒன்றுக்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களுக்குரிய சுற்றறிக்கைகளை நாங்கள் வெகு விரைவில் எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும் இந்த சுற்றறிக்கைகளுடைய உள்ளடக்கங்கள் பொதுவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்று ஒன்றிலிருந்து அங்களை எதிர்காலத்தில் ஓய்வு பெற இருக்கின்றவர்களுக்கு தான் இந்த சுற்றறிக்கை சம்பந்தமான விவரங்கள் பொருத்தமுடையதாக காணப்படும். இதன் அடிப்படையில் நாங்கள் பார்க்கின்ற போது ஏனையோருக்கு ஏனையோருக்குரிய நலன்கள் சம்பந்தமான சுற்றறிக்கைகளை நாங்கள் வெகு விரைவில் எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். புதிய அரசாங்கத்தினுடைய வரவு செலவு திட்ட அடிப்படையில் எதிர்காலத்தில ஓய்வு பெறுவோருக்குரிய நலன்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பதை இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதாவது பழையவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களுக்குரிய நலன்களையும் அரசாங்கம் வெகு விரைவில் பெற்றுக் கொடுப்பது அவசியமாகின்றது என்பதை கூறிக்கொள்வதோடு நாங்கள் அந்த சுற்றறிக்கைகள் சம்பந்தமான தகவல்களையும் உங்களுக்கு உடனுக்குடன் வழங்குவதற்கு தயாராக இருப்பதோடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒன்றினுடைய உள்ளடக்கங்களும் சில நேரம் உங்களுக்கும் அனைவருக்கும் பொருத்தமுடையதாக இருக்கும். அது சம்பந்தமான விவரங்களையும் நாங்கள் உங்களுக்கு எதிர்காலத்தில் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். எனவே இந்த முக்கியமான தகவலை நாங்கள் நேற்றைய தினத்தும் சொல்லியிருந்தோம். அதாவது மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதத்தில் சுற்றறிக்கை வெளியிடப்படும் என்று சொல்லியிருந்தார்கள். எனவே இன்றுடன் இந்த மே மாதத்தினுடைய வேலை நாட்கள் நிறைவடைகிறது. இந்த நிறைவடைகின்ற இந்த நாளில் இந்த சுற்றறிக்கை வெளியிடப்பட்டிருப்பது மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. பார்ப்போம், அரசாங்கம் ஏனையோருடைய நலன்கள் சம்பந்தமாக சுற்றறிக்கைகளை வெளி எவ்வாறு வெளியிடுது என்பதை நாங்கள் பார்ப்போம். இந்த சுற்றறிக்கையானது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை மாதம் முதலாம் தேதியிலிருந்து அமுல்படுத்த நடைமுறைப்படுத்துவதற்காக காணப்படுகிறது. அதே நேரம் ஏனைய சுற்றறிக்கைகளும் கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை மாதம் முதலாம் தேதியிலிருந்து அமுலாக்கப்படும் என பல தடவை ஜனாதிபதியும் தனது உரையில் கூறியிருந்ததன் அடிப்படையில் ஏனைய சுற்றறிக்கைகளை நாங்கள் வெகு விரைவில் எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். மேலும் ஒரு தகவலில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.